செல்வி செல்வி என்று கூப்பிட்டு கொண்டு அம்மா வீட்டுக்குள் வரவும், அம்மா சொல்லுங்கம்மா என்று கேட்டாள். என்னம்மா என்ன பண்ணிட்டு இருக்க என்று அம்மா கேட்கவும், ஒன்னில்லம்மா சும்மாதான் உட்கார்ந்திருக்கேன் என்று அவள் சொன்னாள். ஆனால் அப்பொழுதுதான் அன்புவிடம் அவள் மிஷின் வாங்கிய விஷயத்தை சொல்லிவிட்டு அப்பொழுதுதான் வந்து நுழைந்தாள். அம்மா வரவும் எதுவுமே நடக்காதது போல அவள் இருந்து கொண்டாள். இப்படியே செல்வியும் அவளுடைய அம்மாவும் அன்று மிகவும் சந்தோஷமாக இருந்தார்கள். அடுத்த நாள் காலை பொழுது விடியவுமே சந்தோஷமாக செல்வி அந்த மிஷினை பார்த்து கொண்டு இருந்தாள். என்ன செல்வி மிஷினையே பார்த்துட்டு இருக்க, நீ தாண்டி அதுல தைக்க போற, அம்மாக்கு என்ன தைக்கவா தெரியும் என்று கேட்கவும், இல்லம்மா கடவுள் நான் ஆசைப்பட்டதை சீக்கிரமா எனக்கு நிறைவேற்றி கொடுத்துட்டாரு, அத நினைச்சுதாம்மா நான் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கேன். ஏதோ கடவுள் குமாரான ரூபத்துல உனக்கு வந்து உதவி பண்ணியிருக்காரு. என்னைக்குமே மாமாவுக்கும் அத்தைக்கும் விசுவாசமா இருக்கணும் செல்வி, புரியுதா என்று சொல்லவும், கண்டிப்பாமா நான் எப்பவுமே விசுவாசமா இருப்பேம்மா என்று செல்வி சொல்லிவிட்டு, சரி செல்வி காலையில் காலையில உள்ள வேலையை முடிச்சிட்டு நீ டெய்லர் கிளாஸ் கிளம்பு, எனக்கு கொஞ்சம் தோட்டத்து சைடு வேலை இருக்கு, நான் அதை போய் பார்க்கணும். காலையில சாப்பாட்டுக்கு பழையதை வச்சிருக்கேன், கொஞ்சம் ஊறுகாய் இருக்கு, வச்சு சாப்பிட்டுட்டு போ, அம்மா உனக்கு மத்தியானத்துக்கு ஏதாச்சும் சமைச்சு தரேன் என்று சொன்னவள், அம்மா இன்னைக்கு நீ பழையது கொடுத்தாலோ அது எனக்கு தேன் அமிர்தம் மாதிரி தாம்மா, நீ எது கொடுத்தாலுமே இன்னைக்கு நான் சாப்பிடதான் சாப்பிட்டுதாம்மா போவேன் என்று சொல்லி அந்த பழையதை சாப்பிட்டு விட்டு பார்வதியுடன் எப்பொழுதும் போல டெய்லரிங் கிளாஸ் போவோமா போவோம், மாமா மிஷின் வாங்கி கொடுத்ததை எப்பொழுது பார்வதியிடம் சொல்லுவோம் என்று அவள் காத்து கொண்டிருந்தாள். இங்கு பார்வதி காலையிலிருந்து அவளுடைய வேலையை அனைத்தையும் முடித்துவிட்டு சொல்லவும், என்னம்மா இப்ப எல்லாம் வர வர ரெண்டு நாளா சீக்கிரமா கிளம்புற என்று அம்மா கேட்கவும், அதான் சொன்னேனம்மா கொஞ்சம் கிளாஸ் ஒர்க் இருக்கு அதனாலதான் போறேன் என்று சொல்லவும், சரிம்மா பார்த்து பத்திரமா போயிட்டு வா என்று அம்மா அனுப்பி வைத்தாள். என்னடி உன் மகள் இன்னைக்கு சீக்கிரமா கிளம்புறா போல என்று குமார் காமாட்சியை பார்த்து கேட்கவும், ஆமா உங்க பொண்ணு ஏதோ கிளாஸ் எடுக்கணும் போறா, ஆமா துரை நீங்க எங்க கிளம்பிட்டீங்க என்று கேட்கவும், கொஞ்சம் பக்கத்துல தான் போறேன், கொஞ்சம் வேலை இருக்கு முடிச்சிட்டு வந்துடுறேன், நீ எனக்கு மத்தியானத்துக்கு சாப்பாடு செஞ்சு வை என்று சொல்லிவிட்டு அவரும் வெளியே கிளம்பினார். காமாட்சி அவளுடைய வேலையை பார்த்து கொண்டிருக்கும் பொழுது அவளுக்கு போன் வந்தது. அது யாரென்று பார்க்கும்போது அன்பாக இருக்கவும், நல்ல வேளை இந்த ரெண்டு பேரும் கிளம்பவும் அன்பு தம்பி போன் பண்ணி இருக்காங்க, என்னன்னு கேட்போம் என்று சொல்லி போனை எடுத்து, அன்பு தம்பி சொல்லுங்க தம்பி என்று காமாட்சி கேட்கவும், அத்தை, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், நீங்க கொஞ்சம் ஃப்ரீயா இருந்தீங்கன்னா கோயிலுக்கு வரீங்களா என்று அன்பு கேட்கவும், சரி தம்பி, நான் இன்னைக்கு கோயிலுக்கு போகணும்னு தான் நினைச்சிட்டு இருக்கேன். அப்ப நீங்க வழக்கமா நம்ம போனோம்ல அந்த கோயிலுக்கு வந்துருங்க, நானும் வந்துடுறேன் என்று சொல்லிவிட்டு காமாட்சி போனை வைக்கவும் அன்பு சரி என்று சொல்லிவிட்டு அந்த கோயிலுக்கு வண்டியை எடுத்துக்கொண்டு புறப்பட்டான். கோவிலில் சாமியை கும்பிட்டுவிட்டு காமாட்சியும் அன்பு ஒரு இடத்தில் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தார்கள். தம்பி, என்ன போன்ல வர சொன்னீங்க, எதுவும் முக்கியமான விஷயமா என்று காமாட்சி கேட்கவும், ஆமத்த, இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்வதிய பொண்ணு பார்க்க வராங்கன்னு சொல்லிட்டு சொன்னாங்கன்னு சொல்லி மாமா சொன்னாருல்ல உங்ககிட்ட, அது வேறு யாரும் கிடையாது அத்தை, எங்க அம்மாவும் அப்பாவும் தான் வர மாதிரி அந்த புரோக்கரு உங்ககிட்ட சொல்லி இருக்காரு. அம்மாவும் அப்பாவும் போட்டோ பார்த்துட்டு பொண்ணு நல்லா இருக்குன்னு மட்டும்தான் சொன்னாங்களாம். ஆனா அது பார்வதின்னு அப்பன்னு தெரியாது. அதுக்கப்புறமா தான் நான் பார்வதி போட்டோவை அப்பாவுக்கு அனுப்பி வச்சேன். அந்த போட்டோவும் இந்த போட்டோவும் பார்க்கவுமே அவங்களுக்கு ஷாக்கிங் ஆயிடுச்சு. புரோக்கர் கிட்ட அப்பாவும் அம்மாவும் பொண்ணு நல்லா இருக்குன்னு மட்டும்தான் சொன்னாங்களாம். அதை அவர் தப்பா புரிஞ்சுக்கிட்டு உங்ககிட்ட பொண்ணு பார்க்க வரேன்னு அவர் சொல்லிட்டாரு. நல்ல வேளை நீங்களும் அந்த நேரத்துல பார்வதியை நாங்க இப்ப கட்டி கொடுக்கலன்னு சொல்லிட்டீங்க, அதனால அந்த ப்ரோக்ராம் அப்படியே கேன்சல் ஆயிடுச்சு என்று அன்பு சொல்லவும், என்ன தம்பி சொல்றீங்க, இவ்வளோ விஷயம் நடந்திருக்குல்ல, நல்ல வேளை எங்க அந்த புரோக்கரு உங்க மாமாவை கூட்டிட்டு போய் அனிதா முன்னாடி உங்க அப்பா முன்னாடியும் நிப்பாட்டி இருந்திருப்பாரு, நல்ல வேளை தப்பிச்சோம் என்று இருவரும் பெருமூச்சு விட்டு பேசிக் கொண்டிருந்தார்கள். அதான் அத்தை நானும் சொன்னேன். ஆனா என்னுடைய காதுக்கு என்னுடைய நாலேஜுக்கு வராம எந்த விஷயமும் அப்பாவும் அம்மாவும் பண்ண மாட்டாங்க. என்னை மீறி ஏதாச்சும் நடந்துருச்சுன்னா நினைச்சு பார்க்கவே ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு என்று அவன் சொல்லி பேசி கொண்டிருந்தான். ஆமா தம்பி, எனக்கு கூட நீங்க சொல்லவுமே அப்படிதான் இருந்துச்சு தம்பி. நான் ஒன்னு சொல்றேன், சீக்கிரமா செய்யுங்க. சீக்கிரமா பார்வதி கிட்ட உங்க காதல சொல்லுங்க. நீங்க ரெண்டு பேரும் ஒருத்தவங்கள ஒருத்தவங்கள தெரிஞ்சுக்கிட்டாதான் உங்களுடைய கல்யாணத்தை நம்ம பண்ண முடியும். நீங்களும் அவளும் தனித்தனியா இருந்தா எதுவுமே பண்ண முடியாது. நீங்க ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அடுத்தது என்ன நடக்கணுங்கிறத நான் பாத்துக்கிறேன். இல்லை என்றால் அந்த கடவுள் பார்த்துப்பாரு. ஃபர்ஸ்ட் நீங்க பார்வதி கிட்ட நீங்க தான் அவ அத்தை பையனுங்கிறத சீக்கிரமா சொல்லிடுங்க. அதுக்கப்புறமா உங்க மாமாவை நம்ம வழிக்கு கொண்டு வந்து விடலாம் என்று காமாட்சி சொல்லவும், சரிங்க அத்தை, நானும் அதுக்கான சந்தர்ப்பத்தை தானே பார்த்துட்டு இருக்கேன். இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் தானே, அதுக்குள்ளாட்டி நான் பார்வதி கிட்ட அந்த உண்மையை சொல்றேன் என்று அன்பு சொல்லிவிட்டு அங்கிருந்து அவர்கள் இருவருமே கிளம்பினார்கள். அன்பு கோயிலுக்கு போய் போயிட்டு வந்து கொண்டிருக்கும் பொழுது செல்வியும் பார்வதியும் டெய்லரிங் கிளாஸுக்கு போய்விட்டு வீட்டிற்கு திரும்பிக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது தூரத்தில் செல்வி, சரி பார்வதி, நீ வீட்டுக்கு போ, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நானும் போறேன் என்று சொல்லிவிட்டு அவள் ஒரு பக்கம் செல்லவுமே பார்வதி மற்றும் தனியாக நடந்து வந்து கொண்டிருந்தாள். அப்பொழுது அன்பு வண்டியில் வந்து கொண்டிருக்கவும், என்ன பார்வதி, நீ மட்டும் தனியா வர என்று பார்வதியை பார்த்து அன்பு கேட்கவும், அப்படி அன்பு கேட்கவுமே அவளுக்கு என்னமோ போலாகிவிட்டது. இவர் எங்கிருந்து வந்தாரு என்ற மாதிரி அவள் நினைக்கவும், என்ன பார்வதி, நான் கேட்கிறேன், நீ எதுவுமே சொல்லாம அமைதியா இருக்க என்று அன்பு கேட்கவும், இல்ல போனேன், செல்விக்கு வேலை இருக்குன்னு போயிட்டா, அதான் நான் வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன் என்று பார்வதி சொல்லவும், ஓ அப்படியா, சரி வா பார்வதி, நான் கொண்டு போய் வீட்டுல டிராப் பண்றேன் என்று அன்பு சொல்லவும், அச்சச்சோ, என்னது நீங்க டிராப் பண்றீங்களா? யாராவது ஊர்ல உள்ளவங்க பார்த்தா நம்மளை பத்தி என்ன நினைப்பாங்க, அதெல்லாம் வேணாம் அன்பு என்று பார்வதி சொல்லவும், என்ன பார்வதி சின்ன பிள்ளை மாதிரி அடம் பிடிக்கிற, ஊர்ல உள்ளவங்க நாலு பேரு என்ன நினைச்சா நம்மளுக்கு என்ன, நான் உன்னை லவ் பண்றேன் நீ என்று இழுத்தவன், என்ன அன்பு ஏதோ சொல்ல வந்துட்டு அப்படியே மழுப்பிட்டீங்களே, என்ன விஷயம் என்று கேட்கவும், இல்ல நான் உன்னைய லவ் பண்றேன் அது உண்மை, ஆனா நீ தான் என்னைய லவ் பண்ணலையே, அதை எப்படி நான் சொல்லுமே என்று அன்பு சொல்லவும், உன்னுடைய உன்னுடைய முன்னாள் காதலன் என்று வேணா சொல்லிக்கட்டுமா என்று அன்பு கேட்கவும், பார்வதி மனதுக்குள் ஈட்டியை எடுத்து குத்துவது போல ஒரு உணர்வு ஏற்பட்டது. ஏன் அன்பு, ஏன் என்னை இப்படியெல்லாம் பாடாப்படுத்துறீங்க? என்னுடைய உணர்வு புரிஞ்சிக்காம நீங்க ஏன் வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசுறீங்க? நான் உங்களை லவ் பண்ணேன் அவ்வளவுதான், இப்பவும் லவ் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஆனா என்னுடைய சுச்சுவேஷன், நான் அத்தை பையனை கல்யாணம் பண்ணிக்க வேண்டிய நிர்பந்தத்துல இருக்கேன். அதையே உங்களால புரிஞ்சிக்கவே முடியல. ஏன் தின தினம் இப்படி ஈட்டியால குத்துற மாதிரி வார்த்தையால என்னை குத்துறீங்க? எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அன்பு என்று அவள் மனதுக்குள் நினைத்து கொண்டு அப்படியே நிற்கவும், என்னாச்சு பார்வதி, நான் ஏதோ கேட்டுட்டு இருக்கேன், நீ ஏதோ ஒரு சிந்தனையில இருக்க போல என்று அன்பு கேட்கவும், ஒன்னில் அன்பு, நான் ஏதோ யோசனையில இருந்துட்டேன், பரவாயில்ல இருக்கட்டும், நானே நடந்து போறேன், பக்கத்துல தானே இருக்கு வீடு என்று சொல்லவும், சரி பார்வதி, உங்களை நான் டிஸ்டர்ப் பண்ண விரும்பல, சரி நீங்க வீட்டுக்கு பார்த்து பத்திரமா போங்க என்று சொல்லிவிட்டு அன்பு வண்டியை எடுத்துக்கொண்டு செல்லவும், அன்பு போன வழியை பார்த்து கொண்டே பார்வதி நின்று கொண்டிருந்தாள். அன்பு, உங்க மேல இப்ப மட்டும் இல்ல, எப்பவுமே என்னுடைய காதல் இருக்கும். ஏன்னா நான் உண்மையா உங்களை லவ் பண்ணேன், என்னுடைய காதல் உண்மையானது அன்பு. ஆனா என்னுடைய நிலைமைய பாத்தீங்களா? நான் காதலிக்கும் போது நீங்க ஏத்துப்பீங்களான்னு ஒரு சுச்சுவேஷன்ல இருந்தேன். ஆனா நீங்க காதலிக்கும் போது அந்த காதலை ஏற்க முடியாத ஒரு கட்டாயத்துல இருக்கேன். இதுதான் காலத்தில் விதின்னு சொல்லுவாங்க போல என்று அவள் மனதில் அப்படியே பேசிக்கொண்டு வீட்டை நோக்கி நடந்தாள். வீட்டுக்கு செல்லவும், என்னம்மா எங்கேயோ வெளியே போயிட்டு வந்த மாதிரி இருக்கு, எங்க போன என்று பார்வதி கேட்கவும், கோயிலுக்கு போயிட்டு வந்தேன்டி, இப்பதான் நானும் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வீட்டுக்கு வந்தேன். உங்க அப்பா கொஞ்சம் வெளியில போயிருந்தாரு, அதனால சரி கோயிலுக்கு போயிட்டு வந்துடலான்னு கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். சாப்பாடு எல்லாம் செஞ்சு வச்சு வச்சுட்டு தான் போனேன். நீ வேணும்னா உனக்கு பசிக்குதுன்னா எடுத்து சாப்பிடு, அப்பா வந்தா சாப்பாடு கொடு, எனக்கு கொஞ்சம் கை கால் எல்லாம் வலிக்கிற மாதிரி இருக்கு, நான் கொஞ்சம் போய் அப்படியே இடுப்பு சாய்க்கிறேன் என்று சொல்லிவிட்டு அவள் அறைக்கு சென்றாள். இங்கு பார்வதி அவளுடைய அறைக்கு சென்று அவளுடைய பையை வைத்துவிட்டு அன்பு சொன்ன வார்த்தையை நினைத்துக் கொண்டிருந்தாள். அப்பொழுது குமார் அங்கு வரவும், காமாட்சி காமாட்சி என்று அழைத்தார். காமாட்சி குரல் வெளியில் வராமல் இருக்கவும் அப்பா கூப்பிடுகிறார் என்று சுயநினைவுக்கு வந்த பார்வதி ஹாலுக்கு சென்று, அப்பா வந்து விட்டீங்களா? அம்மா கோயில் போயிட்டு வந்துட்டு உடம்பெல்லாம் அசதியா இருக்குன்னு படுத்திருக்கு படுத்திருக்காங்க, நீங்க வேணா கை காலை அலம்பிட்டு வாங்கப்பா, உங்களுக்கு நான் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன் என்று பார்வதி சொல்லவும், இதுக்கு தாமா வீட்டுக்கு ஒரு பொம்பளை புள்ள வேணும்னு சொல்றது, பாத்தியா உங்க அம்மா முடியலன்னு படுத்து கிடக்கவும் பொம்பளை பிள்ளையா இருந்ததுனால நான் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன்ப்பா, நீங்க வாங்கன்னு சொல்ற. இதே ஆம்பளை பிள்ளையா இருந்தா நீங்களே போட்டு சாப்பிட்டுக்கங்கப்பா, எனக்கு வேலை இருக்கு அப்படின்னு சொல் சொல்லவுமே நான் பொண்ண பொண்ணை பெத்துக்கிட்டது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா என்று பார்வதியை பார்த்து சந்தோஷப்பட்டு கொண்டு அப்படியே அவருடைய அறைக்கு சென்று கைகால்களை அலம்பிவிட்டு ஹாலுக்கு வந்து பார்வதி எடுத்து வைத்த சாப்பாட்டை சாப்பிட்டுக் கொண்டிருந்தார். என்னம்மா நீ சாப்பிட்டியா என்று பார்வதியை கேட்கவும், இல்லப்பா இனிமேல் தான் சாப்பிடணும், நானும் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான்ப்பா கிளாஸுக்கு போயிட்டு வந்தேன் என்று அவள் சொன்னாள். அப்ப வாமா இன்னொரு பிளேட் எடுத்துட்டு வா, நம்ம ரெண்டு பேருமே ஒன்னா உட்கார்ந்து சாப்பிடலாம் என்று குமார் சொல்லவும், அப்பா சொன்ன அடுத்த நிமிஷமே உள்ளே சென்று ஒரு பிளேட்டை எடுத்து வந்து அப்பாவுடன் அமர்ந்து சாப்பிட்டார். அப்பா ரொம்ப நாள் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும் கேட்கணும்னு இருந்தேன். ஆனா அப்பெல்லாம் நான் சின்ன பிள்ளை சின்ன பிள்ளைன்னா நான் நினைச்சிட்டேன்ப்பா. இப்ப அந்த விஷயத்தை பத்தி உங்ககிட்ட கேட்கலாமா? நீங்க கோவமோ இல்ல டென்ஷனோ ஆகாம நான் கேட்கிற கேள்விக்கு மட்டும் நீங்க பதில் சொல்லுங்க. ஏன்னா நீங்க அந்த விஷயத்தை கேட்டா கண்டிப்பா கோவம் கோவமா நீங்க கோவமாவீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும் என்று பார்வதி சொல்லவும், என்னம்மா என்ன விஷயத்த கேட்க போற? நான் கோவப்படுவேன்னு தெரிஞ்சும் நீ அந்த கேள்வியை கேட்கிறீன்னா அதுல ஏதோ ஒரு காரணம் இருக்கு, எனக்கு நல்லாவே புரியுமா. ஏன்னா இன்னைக்கு நான் செல்விக்கு மிஷின் வாங்கி கொடுத்துட்டு அவகிட்ட என்ன ஒரு விஷயத்த பேசும்போது அவளுக்கு நீ நல்லது கெட்டது எடுத்து சொன்னது எனக்கு தெரிய வந்துச்சு. அப்ப என் பொண்ணுக்கு எல்லாமே நல்ல விஷயமா தெரியும் போது எந்த விஷயத்த அப்பா கிட்ட கேட்கணும், எந்த விஷயத்த அப்பா கிட்ட கேட்க கூடாதுங்கிறத நீ தெரிஞ்சு வச்சிருப்ப. அப்ப இந்த விஷயத்த நீ கேக்குறீன்னா அதுல ஏதோ ஒரு அர்த்தம் இருக்கும்னு அப்பா புரிஞ்சுக்கிறம்மா, நீ கேளுமா என்று அப்பா சொல்லவும், அப்பா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு அத்தையை பிடிக்காதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனா அத்தை மட்டும் அந்த முடிவை எடுக்கலைன்னா அத்தையோட வாழ்க்கை இந்த நேரம் நரகமாகி இருந்திருக்கும். அது தெரிஞ்சு ஏப்பா நீங்க அத்தை மேல இன்னமும் கோவமா இருக்கீங்க என்று அவள் கேட்கவும், உடனே ஏதோ சொல்ல வாயெடுத்த குமாரை, அப்பா ஒரு நிமிஷம், நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு எனக்கு நல்லா புரியும். அவங்க அந்த கல்யாணம் பண்ணாம இருந்தாலும் நானே அந்த கல்யாணத்தை நிப்பாட்டி எடுப்பேன், அப்படித்தானே சொல்ல வர்றீங்க? அதுக்கான சூழ்நிலை தான் அமையலையப்பா. அப்புறம் எப்படி நீங்க அத்தையோட வாழ்க்கையில அந்த பண்ணையாரிடமிருந்து நீங்க காப்பாத்திருப்பீங்க? நல்லா யோசிச்சு பாருங்க. இந்த நேரம் அந்த அத்தை பண்ணையார்கிட்ட மாட்டிக்கிட்டு இருந்தா நம்ம குடும்பத்துக்கு இதை விட ஒரு பேரழிவு பேரழிவு இல்லையாப்பா வந்திருக்கும். தாத்தா இறந்து இறந்துட்டாருங்கிறதுக்கு ஒரே காரணத்துக்காக நம்ம அத்தையை ஒதுக்கி வைக்கிறது நல்லது இல்லப்பா. என் மனசுக்கு படுதுப்பா. நான் சின்ன பொண்ணு, இதெல்லாம் உங்ககிட்ட சொல்லக்கூடாதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனாலும் நீங்க படுற கஷ்டமோ அங்க அத்தையும் பட்டுக்கிட்டு இருப்பாங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும்ப்பா. அதனால நீங்க அத்தை மேல உள்ள கோவத்தை தூக்கி போட்டுட்டு அத்தையோட நம்ம உறவை மேம்படுத்துறது தான்ப்பா நம்மளுக்கு நல்லது. என்னதான் இருந்தாலும் ரத்த சொந்தம் விட்டுட்டு விட்டு போயிடாது இல்லையா? நாளைக்கு நம்ம வீட்டுல ஒரு நல்லது கெட்டதுக்கு நம்ம அத்தை வந்துதான் ஆகணும். அதே மாதிரி அவங்க வீட்டுல உள்ள நல்லது கெட்டதுக்கு நம்ம போயிதாம்மா ஆகணும். ரத்த பந்தம் என்னைக்குமே அறுந்து போயிடாதுப்பா. ப்ளீஸ்ப்பா, நான் சொல்றது கொஞ்சம் நீங்க யோசிச்சு பாருங்கப்பா. இதுல நான் ஏதாச்சும் உங்ககிட்ட தவறா பேசியிருந்தா என்னை மன்னிச்சிருங்கப்பா. என் மனசுல ரொம்ப நாளா தேக்கி வச்சிருந்த ஒரு விஷயத்தை இப்ப உங்ககிட்ட நான் கொட்டி தீர்த்துட்டேன்ப்பா. இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு. நீங்க சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்கப்பா. எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் போய் பா பார்க்கிறேன் என்று அப்பாவிடம் பேசிவிட்டு பார்வதி அறைக்கு சென்றாள். பார்வதி சொன்ன விஷயம் குமாரை யோசித்துக் கொண்டே தன் கையை அலம்பிவிட்டு அறைக்கு சென்று வீச்சரில் உட்கார்ந்து அப்படியே யோசனையில் பழைய நினைவுக்கே சென்று விட்டார். அப்பொழுது காமாட்சி கண் விழித்து கணவன் அமைதியாக உட்கார்ந்திருப்பதை பார்த்ததும், என்னங்க சாப்பிட்டீங்களா? எப்ப வந்தீங்க? என்னை எழுப்பியிருக்கலாம் இல்ல? நான் பார்வதி கிட்ட சாப்பாடு போட சொன்னேன், அப்பாவுக்கு அவ போட்டாளா என்று அவள் கேள்வி மேல் கேள்வி அடுக்கிக் கொண்டிருக்கவும், அதை எதையுமே காதில் வாங்கிக் கொள்ளாத குமார் எதையோ யோசித்துக் கொண்டே இருந்தார். உடனே காமாட்சி அருகில் சென்று அவருடைய தோளை தொட்டு, என்னங்க என்னாச்சு, நான் பாட்டுக்கு கேள்வி கேட்டுட்டே இருக்கேன், நீங்க பாட்டுக்கு அமைதியா இருக்கீங்க என்று அவள் கேட்கவும், இல்ல காமாட்சி ஒண்ணு இல்லை என்று குமார் சொன்னான். இல்ல நீங்க ஏதோ யோசனையில இருக்கீங்க, என்னன்னு சொல்லுங்க என்று கேட்கவும், இல்ல காமாட்சி ஒண்ணு இல்ல, நான் அப்படியே ஏதோ சிந்தனையில் இருந்தேன், நீ போய் சாப்பிடு என்று சொல்லி அவளை சாப்பிட அனுப்பிவிட்டு மகள் சொன்ன விஷயத்தை யோசித்துக் கொண்டே இருந்தான். நம்ம பார்வதி சொன்ன மாதிரி நம்ம தங்கச்சி அப்படி ஒண்ணு தப்பு பண்ணலதான், ஆனா அவ ஓடி போய் அந்த கல்யாணத்தை பண்ணிருக்க கூடாது, நாங்களே கூட பண்ணி வச்சிருந்திருப்போம். ஆனால் எல்லா விஷயமுமே நடக்கணும்னு இருந்திருக்கு, அதனாலதான் அவ கல்யாணமும் அப்பாவோட உயிரும் போயிருக்கு. இதுல யார் மேலேயும் குத்தம் சொல்லி ஒன்னும் ஆக போறதில்லை என்று குமார் நினைத்து கொண்டு நம்ம பார்வதி சொன்ன விஷயத்த கொஞ்சம் யோசிச்சு பார்க்கலாம் என்று நினைத்து கொண்டு அப்படியே அந்த வீச்சரில் அமர்ந்து யோசனையில் அப்படியே சற்று கண்ணாயிருந்து விட்டார். சாப்பிட்டு முடித்துவிட்டு காமாட்சி அறைக்குள் வந்து பார்க்கவுமே குமார் அப்படியே உறங்கிக் கொண்டிருக்கவும், பாவம் எதையோ யோசிச்சுட்டு அப்படியே தூங்கிட்டாரு. சரி தூங்கட்டும், நம்ம பார்வதி என்ன பண்றான்னு சொல்லி பார்க்கலாம் என்று அறைக்கு சென்று பார்வதியை பார்க்கும்போது, என்ன பார்வதி என்ன அமைதியா அப்படியே உட்கார்ந்து இருக்க, கொஞ்ச நேரம் படுத்து தூங்க வேண்டியது தானம்மா என்று சொல்லவும், இல்லம்மா மத்தியானத்துல தூங்குனா நைட்ல தூக்கம் வர மாட்டேங்குதுமா, அதனாலதான் அப்படியே உட்கார்ந்து புக் படிச்சிட்டு இருக்கேன். அப்பா எங்கம்மா என்று கேட்கவும், நான் முழிச்சு பார்க்கும்போது உங்க அப்பா எதையோ யோசிச்சுட்டு அப்படியே வீச்சரில் படுத்தாரு. என்ன என்னன்னு கேட்டேன், அவர் எதுவுமே சொல்லல. சரி என்னை போய் சாப்பிட்டு சாப்பிட சொன்னாரு, சாப்பிட்டு வந்து பார்த்தா அப்படியே தூங்கிட்டு இருக்காரு. சரி தூங்கட்டும்னு சொல்லிட்டு விட்டுட்டேம்மா என்று சொல்லவும், அப்பா உங்ககிட்ட எதுவுமே சொல்லலையாமா என்று அவள் கேட்கவும், இல்ல பார்வதி என்ன விஷயம், அப்பாவும் பொண்ணும் எது என்கிட்ட மறைக்கிறீங்களா என்று கேட்கவும், இல்லம்மா நான் அப்பா கிட்ட ஒரு விஷயத்த நான் மனசை விட்டு கேட்டுட்டேன், அதை பத்தி தான் அவர் யோசிச்சுட்டு இருப்பாரு என்று எனக்கு நல்லாவே தெரியும் என்று சொல்லவும், அப்படி என்னடி அப்பா கிட்ட கேட்ட என்று காமாட்சி கேட்கவும், அவள் அப்பாவிடம் கேட்ட விஷயத்தை அம்மாவிடம் சொல்லவும், என்ன பார்வதி என்ன பண்ணி வச்சிருக்க, இத போய் நீ அப்பா கிட்ட கேட்கலாமா? அச்சச்சோ நாளைக்கு அப்பாவுக்கு கோபம் வந்து ஒருவேளை அனித்த பையனை கட்டி வைக்காமல் போயிட்டாருன்னா என்னடி பண்றது, ஏண்டி இந்த மாதிரி விஷயத்த பண்ணி வச்ச என்று காமாட்சி கொந்தளிக்கவும், அம்மா ஒரு நிமிஷம் இருமா, அத்தை மட்டும் வந்துட்டா அத்தை பையனை அப்பா எனக்கு கட்டி வச்சிருவாரா?
என்னம்மா லாஜிக் இல்லாம நீங்க பேசுறீங்க? அப்பாவுக்கு இன்னும் அத்தை மேல உள்ள கோவம் போகல. ஒருவேளை இப்ப நான் அப்பா கிட்ட பேசினேன், அதனால அந்த அத்தை மேல உள்ள கோவம் போயிடும். அவர் மனசு மாறி மாறிட்டாருன்னா நம்ம நினைச்சது நடக்கும் இல்ல. அதனாலதான் நான் அப்பா கிட்ட பேசினேன். நீங்க நினைக்கிற மாதிரி எந்த கெட்டதும் நடந்துடாது. நீ வேணா பாரு, அப்பா இந்த விஷயத்துல கொஞ்சமாச்சும் மனசு மாறுவாங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. நீ தேவையில்லாம உன் மனசை போட்டு குழப்பிக்காம நீ போமா என்று பார்வதி சொல்லவும், என்ன மோடி, நீ ஏதோ ஒரு விஷயத்த பண்ணி வச்சிருக்க, அது நல்ல விதமா இருந்தா எனக்கு சந்தோஷம்தான். அந்த கடவுள்கிட்ட பாரத்தை போட்டுட்டு நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்க்கலாம். ஆமா, இன்னும் ரெண்டு நாள்ல உனக்கு பிறந்த நாள் இல்ல, ட்ரெஸ் எதுவுமே எடுக்கலையா என்று கேட்கவும், போமா, எனக்கு பிறந்த நாள் கொண்டாடுறதுக்கு விருப்பமே இல்லை, நான் மனசுக்குள்ள ஆயிரத்தெட்டு யோசனை ஓடிட்டு இருக்குமா என்று சொல்லவும், எல்லாமே ஒரு நாள் சரியாகும், அதுக்காக பிறந்த நாள் கொண்டாடாம இருப்பியா? நீ செல்வியை கூட்டிட்டு போயிட்டு உனக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸை போய் எடுத்துட்டு வாமா, மத்தத நான் பாத்துக்கிறேன் என்று சொல்லவும், சரிம்மா, நான் செல்வியை கூட்டிட்டு போயிட்டு எனக்கு பிடிச்ச மாதிரி ட்ரெஸ் எடுத்துக்கிறேன், நான் போகும்போது உங்ககிட்ட பணம் வாங்கிக்கிறேன் என்று பார்வதி சொல்லவும், சரி என்று சொல்லிவிட்டு அவள் வேலையை பார்ப்பதற்கு அறையை விட்டு சென்று விட்டாள். இங்கு நம்ம இந்த பிறந்த நாளை கொண்டாடியே ஆகணுமா? இந்த பிறந்த நாள் எனக்கு பிடிக்காத பிறந்த நாளா இருக்கு. ஒரு பக்கம் அன்போட காதல் தொல்லை, இன்னொரு பக்கம் நம்ம அத்தை பையனை தேடுற தொல்லை. இது எதுல சாத்தியமாக போகுது, எது கை கூட போகிறது என்று ஒன்றுமே புரியாத நேரத்துல இந்த பிறந்த நாளை நான் கொண்டாடிதான் ஆகணுமா என்று அவள் மனதுக்குள் ஒரு சிந்தனையில் இருந்தாள். அம்மா சொன்னது போலவே மாலை பார்வதி செல்வியை அழைத்து கொண்டு வேண்டா வெறுப்பாக அவளுக்கென்று ஒரு உடையை எடுத்துக்கொண்டு வந்து அம்மாவிடம் காண்பித்தாள். அந்த உடையை பார்த்ததுமே அம்மாவும் நன்றாக இருக்கிறது என்று சொல்லவும், அங்கு குமார் வரவும், என்ன புது துணியெல்லாம் கையில வச்சிருக்கீங்க என்று கேட்கவும், என்னங்க மறந்து போயிட்டீங்களா? நாளன்னைக்கு நம்ம பார்வதியோட பிறந்த நாள், பிள்ளையோட பிறந்த நாளை மறக்கிற அளவுக்கு உங்களுடைய சிந்தனை இருக்குதா என்று கேட்கவும், காமாட்சி, நான் எப்படி பிள்ளையோட பிறந்த நாளை மறப்பேன்? புது துணி வச்சிருக்கீங்கன்னு தானே சொன்னேன். நான் பிள்ளையோட பிறந்த நாளை மறந்துட்டேன்னு உங்ககிட்ட சொன்னேனா? அதெல்லாம் என் பொண்ணு பிறந்த நாளுக்கு கிஃப்ட் என்னென்னு கொடுக்கணும்னு சொல்லிட்டு நான் எல்லாமே ரெடி பண்ணி தான் வச்சிருக்கேன். நீ ஒண்ணு எனக்கு அதை ஞாபகப்படுத்த வேண்டாம் என்று மனைவியிடம் சொல்லவும், அது சரி, பொண்ணோட பிறந்த நாளை நீங்க மறந்துருப்பீங்களா? அன்னைக்கு தானே உங்களுக்கு ராஜ யோகம் அடிச்ச நாளு. நான் சும்மா தான் கேட்டு பார்த்தேன். சரி, இப்படி உட்காருங்க, உங்களுக்கும் பார்வதிக்கும் காப்பி தண்ணி எடுத்துட்டு வரேன் என்று சொல்லி அவள் அடுப்பாங்கரைக்கு சென்று காப்பி தண்ணியை எடுத்துக்கொண்டு வந்து பார்வதி கையிலும் குமார் கையிலும் கொடுத்துவிட்டு அப்படியே அவர்கள் பேசிக் கொண்டிருந்தார்கள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த கதைக்கு ஒரு லைக் அண்ட் ஷேர் கொடுத்துட்டு மறக்காம நம்மளோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதாங்க இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ போட்டேன்னா உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். Thank you.